கேள்றா கைதே, கேள்றா கைதே.
ஏழு கவுண்டர் அது மரியாதை.
நான் இப்படி வந்திருக்கிறேனே, நான் யார் என்று அறியவில்லை.
வந்திருக்கிறே. ஆமாமா,
நான் யார் தெரியுமா?
யாருமா?
பாஞ்சாலம் ஆண்டு வரக்கூடிய பாஞ்சால மன்னனுக்கும் கோயிலாவதி அம்மனுக்கும் பிறந்தபடினா என்னுடைய பெயரோ பாஞ்சாலி.
ஆமா, ஆமணக்கம். ஆ, இப்ப சாப்பிடுற நீ அடி இவ்வளவு ஒரு சான்ஸ் கொடுத்த முன்ன பின்ன ஆளு தெரியலையே.
ஏன் காரணம்?
நம்ம ஊரு நம்ம ஏரியா, அதனால அமைதியா கூச்ச போட மாட்டாங்க.
ஆமா.
முன்ன பின்ன நான் உன்னை பார்க்கல. சரி, முன்ன வார்த்தை கொஞ்சம் முன்ன பின்ன பேச்சு ஆனா போட்டோம். இப்ப நான் தான் பாஞ்சன்னு சொல்றியே, நான் பாஞ்சலை போய் நேரா பார்க்கல, கோயில பார்த்துருக்கிறேன்.
ம். அம்மா, ஏய் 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 அம்மா, தா
கோயில் ஏ பெருமனுஷியா, என்ன ரெண்டு பேரா?
தா, என்ன பேசுங்கிற?
ஏமா
நான் பேசுறதுங்க தான் நேரமா?
ஏ பெருமனுஷியா, பெருமனுஷி ஒரு பீடி இருந்தா உனக்கு பீடி இருந்தா கொடு.
நாளைக்கு அங்கே பேசணும். ஏ, பொம்பளைங்க பீடி குடிப்பாங்களா?
பொம்பளை குடிக்கிறது இல்ல.
அவங்களாம் குடிக்கிறதுல குவார்டர் தேவைட அடிக்கிறாங்க.
சரி, நான் தான் பாஞ்சன்னு சொல்றேன்.
சரி.
நான் ஒத்துக்க முடியாத சான்ஸ் இல்லை.
ஆ
நான் நேரா பார்க்கல அந்த அம்மாவை.
சரி.
நெருப்புல பிறந்தாங்க கேள்விதான்.
ஆ ஆமா.
அந்த சிலை பார்த்துருக்கிறேன்.
ஆ
ஆனா உன்னை போயும் போயும் மேல பார்த்துமா வச்சுக்கிற கூட உன்னை பார்த்தா உருவங்கள் மாறி வந்திருக்கிறார்.
கூட சரி.
இதெல்லாம் பார்த்தா ஊரு மேல வாங்கி தின்ற கருவேப்பிலை விற்கிற குறைக்கு மாதிரி தெரியுது.
ஆமா, இப்ப குறத்தி தான் நான்.
இந்த மாதிரி என்ன பார்த்தா டவுட் ஆகுது. சரி, அப்படிதான் போட்டோம்.
சரி.
இந்த உருவங்கள் மாறி வர காரணங்கள் என்ன?
என் தந்தையார் பாஞ்சால மன்னனாகப்பட்டவர், என் தாயார் கோயிலாவதியும் பாஞ்சால நாட்டை சீர சிறப்புடனே அரசாட்சி செய்து வந்தார்.
ஆமா, ஆ ஆமா
அப்பொழுது அரசாட்சி செய்து வந்து என் தந்தையாருக்கு குழந்தை கிடையாது.
ஆமா. ஓய், யாருக்கு?
யாருக்கு? என் தந்தையார் பாஞ்சால மன்னனுக்கு சில கால குழந்தை கிடையாது.
ஆமா. ஓய்,
நாடு நகரம் ஆனசேவை பண்டு பண்டாரம் சொத்து பத்துகள் வீடு வாசல் அனைத்தும் இருந்து என்ன சுகம்?
ஆமா ஆமா ஆமா.
என்னடா வேணும்? ஒரு பெண்ணுக்கு ஒரு குடும்பம் இருந்தா, ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்தா ஒரு குடும்பம்.
ஆ குடும்பம்.
இந்த குடும்பத்திலே இருந்தால் அந்த குடும்பத்துக்கு என்ன தேவை?
ஆ ஒரு பொண்ணு ஒரு பையனும் வேணும், ஒரு வாரிசு வேணும்.
குழந்தை வேணும், வாரிசுனும் வேண்டும் தானே?
ஆமா
இப்ப எத்தனையோ ஆலயம் கட்டியிருக்கிறார்கள்.
ஆமா ஆ ஆமா.
திருப்பதி இருக்குது, தபார் முனீஸ்வரர் இருக்குது, இப்படி போனா கேரளாவுக்கு போனாக்கா ஐயப்ப சாமி, பழனி, எத்தனையோ ஆலயத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள்.
ஐயப்பன், பழனி முருகன். ஆமா.
இந்த ஆலயத்தை எல்லாரும் பணத்துக்கு போறாங்களா?
ஆ இல்ல, ஏதோ நம்ம கொஞ்சம் குறை இருக்கலாம், குறை இருக்கலாம், குறை சொல்லிட்டு கும்பிட்டு வரலாம்.
எதுக்கு போறாங்க? நம்மளுடைய குறையை நீக்க வேண்டும். ஆமா, இந்த குறையை நீக்க வேண்டாம்.
ஆமா
ஆண்டவா முனீஸ்வர பெருமாளே, எனக்கு சில காலமாக திருமணமாகி குழந்தை கிடையாது.
ஆமா. இல்ல சுவாமி, குழந்தை இல்ல சுவாமி,
எப்படி? ஆமா, சில காலமாக குழந்தைக்கு திருமணமாகி குழந்தை கிடையாது.
இல்லை.
எனக்கு குழந்தை வரை கொடுத்தால் உனக்கு நான் ஏதோ ஒன்று செஞ்சு போறேன், வேண்டுதல் நான் செய்யறேன் அப்படின்னு குமரன் தான் கோயிலுக்கு போறாங்க.
ஆமா, வேண்டுதல் செய்யறேன். ஆமா ஆமா.
வணங்குதுன்னு எடுத்துட்டு போறது கிடையாது இல்லையா?
இல்ல. ஆமா.
அப்படி ஒரு பெண்ணாக பிறந்தால் பிறந்த வீடு சொந்தம் கிடையாது, புகுந்த வீடு தான் சொந்தம்.
ம். ஆமா, சொந்தம்.
அந்த பெண்ணுக்கு புகுந்த வீடு போனா குழந்தை பாக்கி வேண்டும்.
ஆ ஆ கண்டிப்பா. அட போப்பா, அந்த பொம்பளை ஒரு 10 வருஷம் போச்சு கல்யாணம் ஆகி, ஒண்ணுக்கான கொட்டு கொட்டு இது மாதிரி எத்தனை பேசி
ஆனா அந்த குழந்தைங்கானும் குட்டிங்கானும் அது சொன்ன பரவாயில்ல. கீழே பெத்தவங்களுக்கு பேர் வச்சவங்களுக்கு கூட பிறந்தவங்களுக்கு எத்தனை பேர் கேவலம் கேடு.
சகல பேருக்கும் அந்த சாப்பு கேடு. ஆ ஓய்.
அதனால அப்பொழுது என் தந்தையார் பாஞ்சால மன்னன் நாட்டை சீர சிறப்புடனே அரசாட்சி செய்து வருகின்ற பொழுது என் தந்தையாருக்கு கோபம் ஒரு நாள் வேதனைப்பட்டது.
ஆமா ஆமா. ஓஹோ.
நாடு நகரம் ஆணை சேனை பண்டு பண்டாரம் சொத்து பத்துகள் எது இருந்தால் என்ன?
ஆமா,
ஒரு பெண்ணாக பிறந்தால் அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கி வேண்டும்.
வேண்டும்.
நாங்க பேசுறது பிடிக்குதா உங்களுக்கு பிடிக்கிறதுல என்ன நியாயம் பேச
என்ன ஓயா போறது, ஓயா போறது பாக்குமா?
அமைதியா கேளுங்க. நாடகம் பார்க்க வந்திருக்கிறீங்க, இங்க வந்ததால நியாயத்தை பார்க்காதுங்க. ஏன்னா வெளியில பேசுங்க. நாங்களும் உங்களுக்கு கேட்குற மாதிரி கத்துறோம். உங்க பேசி கேட்கறதா எங்க பேசி நாங்க பேசுறோம். அப்படி ஒரு பெண்ணாகப்பட்டவர்கள் தாயும் தந்தையும் இந்த நாட்டை ஆள்வதற்கு குழந்தை இல்லையே என்று வேதனையோடு இருந்தார்.
ஆ ஆ ஆ ஆமா இருந்தா போது பார்த்து, மன்னா ஆ வேண்டாம், ஆ இல்லை,
இருக்கின்ற பொழுது நாட்டு மன்னர்கள்லாம் பார்த்தார்கள். ஐயா பாஞ்சால மன்னா, ஏன் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்? வேதனைப்பட வேண்டாம். இந்த உலகத்திலே நீ மட்டும் கிடையாது, எத்தனையோ மன்னர்கள் அரசர்கள் ராஜர்கள் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள்.
ஆமாம்.
அப்படி நம்மளுக்கு குழந்தை வர வேண்டும் என்றால் இவர்கள் அவங்கள அடிக்கிட்டா இப்ப பின்னாலே அவங்களதான் அடிக்கிட்டு பின்னால.
ஆனால் ஓய் பின்னால
அப்படி இவர்களை சாதனை சென்று யாத்திரம் யாசனம் என்று சொல்லக்கூடிய இரு முனிவரை அழைத்து வந்து புத்திர காமேஸ்வர யாகம் செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா வந்து ஏகம் செய்தார்.
யாகத்தை செய்தால் அந்த யாகத்திலே குழந்தை வரம் கிடைக்கும்.
ஆமா.
அப்படி யாகத்தை செய்கின்ற பொழுது என் தந்தையார் யாகத்தை செய்தார்.
போது ஆமா.
இமயமலை சார்ந்திலே யாசன் என்று சொல்லக்கூடிய உபயாசன் என்று சொல்லக்கூடிய இருமுனிவர்களை அழைத்து வந்து எங்க நாட்டிலே 7 நாள் 7 நாள் விழித்துக்கண் விழியோடு வருவருக்கும் போவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி பொன்பொருளை கொடுத்து யாகத்தை செய்தார்.
ஏய் ஆமா ஆ வந்து ஆமா ஆ ஆமா ஆய் ஆமா ஆமா கொடுத்து செய்தார்.
அந்த யாகத்தை செய்கின்ற பொழுது
ஆமா.
எங்க அம்மா வீட்டுக்கு தூரம் போயிட்டாங்க.
ஓ, அது எல்லாருக்கும் தான். உங்க அம்மாவுக்கு எல்லாம் ஆகிவிட்டார்.
ஆமா, தீண்டாதவங்களும் ஆகிவிட்டாங்க. அப்பொழுது எங்க அம்மா ஓரமா ஒதுங்கி நின்றது.
ஆ ஆய் ஏமா ஆ ஆ
ஒதுங்கி நிற்க மாட்டோம் பார்த்தார்கள், ஏன் ஒதுங்கி நிற்கிற ஏன் அப்படி என்று சொன்ன உடனே நான் தீண்டாதவளாம் ஆகிவிட்டேன், இந்த யாகத்தில் நான் கலந்தக்கூடாது, இதே சமயம் என்று சொல்லி என் தாயுடைய பூவையை அள்ளி அந்த யாகத்திலே போட அந்த யாகத்திலே படிரென்று நான் 16 வயது பெண்ணாக பிறந்து
ஆமா ஆமா வேண்டாம் சொல்லி ஆ போட ஆ ஆ ஆ பிறக்கும் போது வயது எவ்வளவு? 16 நெருப்புல.
16 வயது. ஆமா, பிறந்து பிறந்து வளர்ந்து வளர்ந்ததினாலே அந்த தூய்மையில பிறந்ததாலே துரோகதை என்றும் பாஞ்சால மன்னனுக்கு பிள்ளையாக பிறந்ததினாலே பாஞ்சாலி என்று எனக்கு பெயர் வைத்தார்கள்.
சரிமா. ஆ ஆமா ஆ ஆ என்றும் ஆமா ஆகட்டுமா?
வந்து அப்பொழுது நாடு நகரம் சேலை யானை சேனை சேமமாக இருந்து சுகத்துடன் வாழ்ந்தார்கள்.
ஆ ஆமா வாழ்ந்தோம்.
வாழ்ந்து என்னை எங்கே திருமணம் செய்தார்கள்?
ஆ எங்கே வளைத்து ஆமா ஆமா அர்ஜுன மகாராஜன்
மலையாள வில்லை வளைத்து இந்திரபிரஸ்தை ஆண்டு வரக்கூடிய ஐவராஜாக்கள் நடுப்பிறந்தவர் இருந்தாரு. அவர் பேர் என்ன? அவரு மலையாள வில்லை வளைத்து என்னை திருமணம் செய்தார்.
செய்தார்.
திருமணம் செய்து நாட்டிலே இந்திரபிரஸ்திலே போய் நாங்கள் வாழ்கின்ற பொழுது படுபாவி துரியோதனாகப்பட்டவன் எங்களை விருந்துக்கென்று வரவழைத்தான்.
ஆ ஆமா ஆ அழைத்தான்.
விகடத்தை நினைத்தான்.
நினைத்து ஆடி ஆ ஆமா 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 ஆ ஓய் வா
வஞ்சித்தால் பகடையாடி நாடு நகரம் ஆணை சேனை வண்டு பண்டாரம் அத்தனையும் சூதுனால் பறித்துக் கொண்டான் துரியோதனன்.
துரியோதனன். சரி.
பறித்தா.
ஆமா.
பறித்து முடிந்தவுடனே ஆட்டமாடிய காரணத்தால் 12 வருஷம் கானகம்.
ஓய் ஆ கானகம்.
அந்நிய நாட்டு மன்னனோடு சூதாடிய காரணத்தால் அஜ்ஞாதவாசம் ஓராண்டு.
அதனால் போராட்டம் ஆ ஆமா
பாண்டவர் நாட்டிலே இருக்க வேண்டும், இவர்தான் பாண்டவர் என்று சொல்லக்கூடாது, தெரியாது.
தெரிந்தால் மறுபடியும் ஓஹோ என்று ஆ
திருப்பி 12 வருஷம் அப்படின்னு சொல்லி 12 முடித்து 12 முடித்து 13 அஜ்ஞாதவாசம் கழிக்க கானகத்தில் இருந்து வந்தோம்.
கழிக்க ஆமா போதை ஆ பாய்
வருகின்ற பொழுது அப்பொழுது நாடு அதாவது வந்து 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 நான் வாழ்ந்து இருக்கின்ற பொழுது அப்பொழுது என்ன செய்தார் துரியோதனன்?
ஆமா என்ன செய்தோம்?
எங்களை கண்டு ஒரு பெண் என்று பாராமல் 60 என்னை பிடித்து இழுத்து வந்து 60ஆம் படி மேல் ஏற்றி ஆடையை கலட்டி அவமானம் செய்தான்.
ஆ பாராமல் ஆ ஏ ஆம் செய்தா பிறகு ஆ ஆம்
செய்த முடிந்த பிறகு நாங்கள் கானகம் முடிந்து விட்டோம். கானகத்திலே பாண்டவர்கள் ஐவராஜாக்களும் பாஞ்சாலியோடு கானகத்தில் இருக்கிறார்கள்.
ஆ ஆம் ஆய்
நாட்டுக்கு வருவாரா வரமாட்டாங்களா அவங்க வேதனைப்பட்டுக்கிறாங்க.
ஓஹோ ஆ உடனே நந்தா ஆ ஆமா ஆ
அப்பொழுது 13 முடிந்த உடனே எங்க அண்ணா வந்தாரு, நாடு கேட்க செல்ல, நாடு கேட்கணும், இதுக்கு என்ன செய்ய வேண்டும்? இப்போ ஒரு வருஷம் இந்த 12 முடிந்தா 13 அஜ்ஞாதவாசம் கழிக்க போவது என்றால் உருவத்தை மாதிரி நாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் அண்ணா உருவத்தை மாறி வா தங்கா, இந்த பாஞ்சாலிய உருவத்தை நீக்கி குறத்தி உருவமாக மாறி வா என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமா ஓஹோ என்று ஆ ஓஹோ ஆமா உங்கள் அண்ணா சாட்சாதி கண்ணுனா ஆ
எங்க சாட்சாதி எம்பெருமான் மாலாத கீழே கொடுத்தார். என் அண்ணா எனக்கு 5 கணவமாறு இருந்தும் என் மானத்தை காக்கவில்லை.
ஆ இருந்தும் இல்லை.
என் அண்ணா சாட்சாதி எம்பெருமான் கண்ணன் மணிவண்ணன் கோபால கண்ணன் அவர் தான் எனக்கு மாலாத தீர கொடுத்தார்.
ஆ
அதனால அண்ணா எப்படி அண்ணா இருக்கின்ற பொழுது நீ அஜ்ஞாதவாசம் கழிக்க வேண்டும் என்றால் இங்கு இருந்தால் ஆகாது, நீ உருவத்தை மாற்றி பொருத்தியாக வேடத்தை தரித்து வா, அப்புறம் நான் சொல்றேன், அதுக்கு மேல போவேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆ ஆனால் ஆகாது. ஆமா ஆமா ஆ சரி ஆகட்டும்.
இப்ப அண்ணனை பார்க்கணும். இருந்தா சொல்லு.
தண்ணி வந்தா பாப்பா.
வணக்கம்.